துர்வாசாசுரவனிதாப்த திவ்யமால்யாம் சக்ராய ஸ்வயமுபதாய தத்ர பூயः ஜாகேந்திர பிரதிமிருதிதே சசாபசக்ரம் காக்ஷாந்தி சத்வதித தேவதா சஜனானாம் மத்தத்தா பவதா யஸ்மாதிக்ஷிப்த மாலாமஹீதலே தஸ்மாத் பிரணஷ்டலக்ஷ்மீகம் த்ரைலோக்கியம் தே பவிஷ்யதி. நீ இருக்கக்கூடிய செல்வத்தையெல்லாம் இழப்பாய் சொல்லி முடிச்சுட்டு அவர் போயிட்டார். யானை கழுதையா மாறிடுத்து, கீழே வந்துட்டான் இந்திரன். அடுத்தது அவனுடைய பட்டாடையெல்லாம் சுருங்கி போய் ஆடையா மாறிடுத்து. தரித்திருந்த உபவீத்தினம் பூணூல் எல்லாம் போய் கயரா மாறிடுத்து. அவனுடைய ஆபரணங்கள் எல்லாம் கலைந்து சாம்பலாக மாறிவிட்டது. வீட்டுக்கு போனா ஒருத்தி நின்று இருக்கா. எங்கம்மா நம்ம இந்திராணி எங்க? ஐயோ நான் தான் சுவாமி இந்திராணி. அவ இருக்கா. இந்த கல்யாணங்களுக்கெல்லாம் போறேன் உபன்யாசத்துக்கு. கல்யாணத்துக்கெல்லாம் உபன்யாசத்துக்கு போகும்போது கல்யாணத்துல நடக்கக்கூடிய சடங்குகளின் அர்த்தம் என்ன எல்லாரும் கேட்கறா இல்லையா? சுவாமி எதுக்கு பண்றோனே தெரியாம பண்றோம், அர்த்தத்தை சொல்லுங்கிறா. சரி, கல்யாணங்கள்ல என்னெல்லாம் சடங்கு நடக்கிறதோ அதனுடைய அர்த்தங்கள்லாம் சொல்றதுக்கு போவேன். யார் இதை தெரிஞ்சுக்கணும்? கல்யாணம் பண்ணக்கூடிய பெண்ணும் பிள்ளையும் தெரிஞ்சுக்கணும். அவ அங்க இருக்கவே மாட்டா. கல்யாணமாகி 45 வருஷம் ஒன்னா இருந்துக்கா பாருங்க, அவ அங்க உட்காந்துட்டு இருப்பா. எதுக்கு கல்யாணம்னு அவளுக்கு உட்காந்து சொல்லிட்டு இருப்பேன். ஆச்சு. அந்த பெண்ணு பிள்ளை எங்க போயிருக்கான்னா அந்த சமயத்துல தான் சிகை அலங்காரத்துக்கு போயிருக்கிறதா சொல்லுவா. ஹேர் ஸ்டைலிஸ்ட் கிட்ட போயிருக்கிறதா. அதெல்லாம் பண்ணிட்டு அந்த பெண்ணு மெதுவாக வரும். ஐயோ முன்னாடியே நன்னா இருந்தாளே அப்படின்னு நமக்கு தோணிடும் இல்லையா? அத மாதிரி இவ்வளோ செலவழிச்சிருக்கானா 20,000. இப்பெல்லாம் புடவையை கட்டி விடுறதுக்குன்னு ஆட்கள் இருக்கா. நீங்க ஏன் கேட்குறீள் அதுக்கு? எவ்வளோ சில இடத்துக்கு போனால் அந்த மாமியை இன்ட்ரடியூஸ் பண்ணுறா, இவ தான் என் பொண்ணுக்கு புடவை கட்டி விட்டா, 15,000 ரூபாய் வாங்குற ஒரு புடவை கட்டி விடுறதுக்கு. புடவை விலையே அவ்வளோ இருக்காது. இதில் என்னெல்லாம், அதாவது பிஸ்னஸ்ஸுங்கிறது எதை வேணாலும் வச்சு பண்ண முடியும் இல்லையா? அதனால இவ வந்தா இந்திராணி, முன்னாடியே நன்னா இருந்தியடி, இப்படி மாறிட்டியே நீ அப்படின்னு தோணித்து. சரி உள்ள போய் பார்த்தார், கற்ப விருட்சம் எல்லாம் க்ஷீணிச்சு கிடக்கு, காமதேனு பாலை கொடுக்கவில்லை, சிந்தாமணிக்கல் சாதாரண கருங்கல் ஆயிடுத்து. ஐயோ இப்படி கஷ்டப்படுறோமே நினைச்சு இந்திரன் என்ன பண்ணாராம், துர்வாசர் கிட்ட பிரார்த்தனை பண்ணாராம், என்ன மன்னிச்சுருங்கோன்னாராம். ஜஜ்வல ஜட்டா கலாபஸ்ய புகுடி குட்டிலம் முகம் நிரீக்ஷ கஷ்டித் புவனே மம யோனே கதோ பயம். நாராயணத்துல பட்டத்திரியில் எடுக்கிறார். ஷாபேன பிரதிதஜரேத நிர்ஜரேந்திரே தேவேஷ்வப்சுரஜிதிஷு நிஷ்பிரபேஷு சர்வாதயாः கமலஜமேத்ய சர்வதேவ நிர்வாண பிரபவ சமம் பவந்தமாபுஹ.
அப்ப நேர இந்திரன் பிரம்மாதி தேவர்களோடு சென்று பிரம்மன் கிட்ட போனாராம். பிரம்மன் பெருமாளை ஸ்துதி பண்ண ஆரம்பிச்சானாம். யத்யோகின சதோத்யுக்தாக புண்ணிய பாபக்ஷயே க்ஷயம் பஷ்யந்தி பிரணவே சிந்தியம் தத்விஷ்ணோஹ பரமம் பதம். என்ன தேவா நமுனயோ ந சாஹம் ந ச சங்கரः ஜானந்தி பரமேஷஸ்ய தத்விஷ்ணோஹ பரமம் பதம். சர்வேஷ சர்வபூதாத்மமன் சர்வ சர்வாஸ்ரயாச்சுத பிரசீத Vishnu பக்தானாம் விரஜனோ துஷ்டி கோச்சரம். அப்ப பெருமாள் சொன்னாராம், உங்க கஷ்டத்தை சொல்லுங்கோன்னாராம். அப்ப இந்திரன் சொன்னாராம், சொத்தையெல்லாம் பத்தையெல்லாம் நிலையெல்லாம் எல்லாவற்றான செல்வங்களையும் இழந்து நிற்கின்றோம் பகவானே, நீங்கள் தான் பெற்றுக்கொள்ள வேண்டும், பெற்று தர வேண்டும்னு சொல்லும்போது பகவான் சொன்னாராம், சகலவிதமான செல்வங்களும் நீ உமக்கு கிடைத்த செல்வங்களெல்லாம் க்ஷீர சமுத்திரத்தின் கீழே ஒளிஞ்சுன்னு இருக்கு, அதையெல்லாம் எடுக்கணும்னா நீங்க பார்க்கடலை கடையணும். ஓஹோ, கடைஞ்சுட்டா போச்சு. சுலபமா சொல்லாத இந்திரா, பார்க்கடலை கடையிறங்கிறது முடியவே முடியாத காரியம். ஆனா ஒண்ணு முடியும், என்னன்னா மந்தரமலையை நீ மத்தா வைக்கணும், வாசுகிங்கிற பாம்பை நானா வச்சா கடைய முடியும், அதையும் உங்க கோஷ்டியால மட்டும் கடைய முடியாது. பின்ன கேட்டான் இந்திரன். அப்ப சொன்னார், அசுரர்களோடு சேர்ந்து கூட்டணி வைத்து நீ கடைய வேண்டும். வடவரையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி கடல் வண்ணன் பண்டொரு நாள் கடற்வயிர கலக்கினையே கலக்கியது யசோதையா கணை கயிற்றால் கட்டுண்ட. அழகா சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் பெருமாள் கூர்மாவதாரம் எடுத்த விற்த்தாந்தத்தை சொல்றார். அப்ப பகவான் சொன்னாராம், அசுரர்களோட வச்சுக்கிறேள், ஆனா ஒண்ணும் நீங்க என்ன போய் சொல்லணும்னா நான் தலையை பிடிச்சுக்கிறேன்னு சொல்லணும். தலையை பிடிச்சுக்கிறேன்னு சொன்னா அவன் சொல்லுவான், இல்ல இல்ல நாங்க தான் தலையை பிடிச்சுக்கிறோம்னு சொல்லுவான். அப்படின்னா விட்டு கொடுத்துரு, ஏன்னா தலை பக்கத்துல தான் விஷம் நிறைய இருக்கு, அதனால விட்டு கொடுத்துருன்னார். அதனால மந்திரமலையை மத்தா வச்சா, வாசுக்கிய நானா வச்சா, கடைய ஆரம்பிச்சா, கடை கடை கடைன்னு கடையறா. நானை டைட்டா மலையை சுத்தி சுத்தலை, அது என்ன எடுத்து லூஸா வச்சிருக்கா. நான் இருக்கு, மலை மத்து உள்ள போக ஆரம்பிச்சுடுத்து. ஐயோ இப்ப என்ன பண்றது? நேர பகவான் கிட்ட ஓடு. பகவான் சொன்னார், கவலைப்படாத, மத்த அதே இடத்துல நான் நிக்க வைக்கிறேன்னு. கண்டூய நைரந்திரினா நித்ராணஸ்ய பரஸ்ய கூர்ம வபுஷா நிஸ்வாச வாத்தோர்மயான்னு பகவான் ஓடு ஓடு கூடிய ஆமையாக வந்து மலையை தன் ஓட்டில் தன் பின்புறத்தில் தாங்கினார். இது தேசிகன் ரொம்ப அழகா வர்ணிக்கிறார். அவ்யாசுர் புவனத்ரயீம் அனிபிருதம் கண்டூய நைரந்திரினா நித்ராணஸ்ய பரஸ்ய கூர்ம வபுஷா நிஸ்வாச வாத்தோர்மய யத்விக்ஷேபண சம்ஸ்கிருதோததிபய பிரேங்கோள பர்யங்கிகா நித்யாரோகண நிர்விருத்தோ விஹரதே தேவசகைவ ஸ்ரீயா. அதாவது பெருமாள் எதற்கு கூர்மாவதாரம் எடுத்தார்? நம்ம என்ன வச்சுட்டு இருக்கோம் சரித்திரப்படி? அந்த மந்தரமலையானது கீழே விழ பகவான் அதை தாங்குவதற்காக தானே ஓடோடு கூடிய ஆமையாக வந்தார்னு நினைக்கிறோம். தேசிகன் ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்றார். பெருமாளுக்கு நன்னா முதுகு சொரிஞ்சுக்கணும்னு ஆசையாம். இந்த முதுகு சொரிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்ப நன்னா இருக்கும் தெரியுமா? அது சுவாரஸ்யமாக இப்படி சொரிஞ்சுட்டே இருந்தோம்னு வச்சுங்கோ, நிற்கவே நிற்காது கை. அதுவும் என்னென்னா, அதுவும் ஆச்சரியமாக சொரிஞ்சுட்டேன்னு வச்சுங்கோ, தூக்கம் நன்னா வரும். தூக்கத்தின் போது சொரிஞ்சுண்டா நமக்கு தெரியாது சொரிஞ்சிருக்கோமா இல்லையான்னு. அடுத்த நாள் பார்த்தாதான் அங்கே ரணகலமாக இருக்கும். தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுயுத்சவா இருக்கும். அதனால நம்ம வந்து சொரீரம். ஆனால் எப்பேற்பட்ட வீரனாக இருந்தாலும் கை முழு முதுகு வரைக்கும் நீளமாக போகவே போகாது. நான் 5ஆம் வகுப்பில் இருக்கும்போது அடியனுடைய ஆப்தர்கள் ஜப்பான் என்கின்ற நாட்டுக்கு போய் ஒரு பென்சில் வாங்கிட்டு வந்தா. அந்த பென்சில் இப்படி எழுதும், மேலே பார்த்தா இப்படி ஒன்று இருக்கும், ஆதிசேஷன் மாதிரி. சென்னால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் மின்னால் மரவடியாம். எதுக்கு இவ அதை வச்சிருக்கா? பொதுவாக நம்ம வந்து இப்போ பென்சிலுக்கு பின்னாடி அழிக்கக்கூடிய அந்த இரேசரோ இல்லாட்டா ஷார்ப்னரோ ஏதோ ஒன்று இருக்கும். இதுனா புதுசாக பாம்பு மாதிரி ஒன்று இருக்கேன்னா எழுதும்போது சொரிஞ்சுக்கிறதுக்கு என்ன அழகாக கண்டுபிடிச்சிருக்காங்கிறேள். சரி, இதை வச்சுனேன். பெருமாளுக்கும் சொரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்காதா? பார்த்தார், கையெல்லாம் வலிக்கிற அளவுக்கு நம்ம சொரிஞ்சிக்கப்படாது, யாராவது நமக்கு சொரிஞ்சு விடணும். அதனால சொரிஞ்சு விடணும்னு நினைச்சது எங்க? முதுகுல. ஆமைக்கு முதுகு எது? ஓடு. அதனால ஓடோடு கூடிய ஆமையா வந்தார். அது மேல மந்திரமலையை வச்சா கர்ரு கர்ருன்னு தேக்கிறா இல்லையா, அது அவருக்கு சொரிஞ்சு விடுறாப்புல இருக்கான். நன்னா சொரிஞ்சு விட்டா என்ன வரும்னார்? தூக்கம் வரும்னார். ரொம்ப நன்னா தூக்கம் வந்தா என்ன வரும்னார்? கொரட்டை வரும்னார். அதனால ஆமை கொரட்டை விட்டுதான். கொரட்டை விட்டதுனால பக்கத்தில் இருந்த ஜலமெல்லாம் சமுத்திரத்துல அலையா மாறிடுத்துன்னார் தேசிகன். அவ்யாசுர்புவன த்ரயீமணிபிருதம் கண்டூய நைரந்திரிணா நித்ராணஸ்ய பரஸ்ய கூர்மவபுஷா நிஸ்வாச வாதோர்மயா யத்விக்ஷேபண சம்ஸ்கிருதோததிபய பிரேங்கோள பர்யங்கிகா நித்யாரோகண நிர்விருத்தோ விஹரதே தேவசகைவ ஸ்ரீயா. அதை தான் ஜெயதேவர் அஷ்டபதியில கொண்டாடுறார். க்ஷிதிரதி விபுலதரே கேசவ திஷ்டதி தவ பிருஷ்டே கேசவ தரணி தரண கிண சக்கரகரீஷ்டே கேசவ திருத கச்சபரூப ஜய ஜெகதீஷ ஹரே கேசவா ஜய ஜெகதீஷ ஹரே.
நன்னா போட்டு கடையரா. என்னெல்லாம் வந்ததுன்னா உச்சை ஸ்ரவஸ் அப்படின்னு ஒரு குதிரை வந்தது. அது கனைக்குமாம். அப்பேற்பட்ட கனைக்கக்கூடிய விழுவிழுன்னு இருக்கக்கூடிய அந்த உச்சை ஸ்ரவஸ்ங்கிற குதிரை வந்தது. இதுதான் கருடோபாக்கியானம் இருக்கும்போது இதில் சொல்லுவா. நான் வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், யூடியூப்ல போய் கேளுங்கோ. மகாபாரதத்தை திருச்சூர்ல சொல்லின்னு வந்துட்டு இருக்கேன். அந்த இடத்துல கருடோபாக்கியானம் சொல்லியிருக்கேன். அந்த உச்சை ஸ்ரவசுங்கிற குதிரை கருடோபாக்கியானத்துல வரும். ஆச்சு. ஐராவதங்கிற வெளுவெளேருங்கிற ஆனை வந்துருச்சு. அடுத்தது காமதேனு, சுரபி, நந்தினி போன்ற தேவ பசுக்கள் அதெல்லாம் விழுவிளேன்னு அது வருது. அடுத்தது சந்திரன், தகதகான்னு மின்னக்கூடிய சந்திரன் வந்துட்டு இருக்கான். அப்புறம் அமிர்தம், சுதா. அமிர்தம்னா சுதா. அமிர்தம் சாப்பிட்டா என்ன கிடைக்கும்? சாஹா வரம் கிடைக்கும் தானே நமக்கு எல்லாரும் இது வரைக்கும் சொல்லின்னு வந்துட்டு இருக்கா. நல்லா யோசிச்சு பாருங்க. நேத்து மெனக்கெட்டு Narasimha சொல்லும் போது அவன் என்ன வரம் கேட்டான்? சாஹா வரம் கொடு. பிரம்மா என்ன சொன்னார்? அந்த வரம் எங்கிட்டயே இல்லைன்னார். அப்படின்னா அமிர்தம் சாப்பிட்டா சாஹாவரம் கிடைக்கும்னு சொன்னா அது பொய்யாயிடுறது இல்லையா? சாகாவரம்னா பகவான் ஒருவன் தான் சாகவே மாட்டான். அஜாயமானோ பகுதா விஜாயத்தே. பெருமாளை தவிர பாக்கி எல்லாரும் பிறக்க வேண்டும், வளர வேண்டும், க்ஷீணிக்க வேண்டும், அழிய வேண்டும், பிறக்க வேண்டும், க்ஷீணிக்க வேண்டும், அழிய வேண்டும், பிறக்க வேண்டும், க்ஷீணிக்க வேண்டும், அறிய வேண்டும். இதே சக்கரத்துல தான் இருக்கா. எப்படி பின்ன அமிர்தம்னு சொன்னா, அமிர்தம் சாகா வரம் கொடுக்காது. அமிர்தத்தை அந்த காலத்தை பருகினா யௌவனம் ததும்பும். இப்பெல்லாம் சூர்ணங்கள் வச்சிருக்கான் பாருங்க. என்னன்னா நீங்க உங்க சிகைக்கு போட்டுட்டேன்னா அது வெள்ளையான முடி கூட கண்ணங்கரேல்னு தெரியும். இது என்ன, இது 16 வயது நிலை மாதிரி அப்படியே ஜாஜ்வல்யமா இருக்காருன்னா கொஞ்சம் மழை பெஞ்சுதான்னு உங்களுக்கு தெரியும்னு சொல்லலாம். அதனால அந்த சூர்ணங்கள்லாம் வச்சுக்கிறோம் இல்லையா, இதெல்லாம் எதற்கு? எனக்கு வயசாகலை, நான் இளமை ததும்புறது அப்படின்னு நம்ம காமிக்கணும்னு நினைக்கிறோம். ரெண்டாவது, இந்த சுருக்கமெல்லாம் வராமல் இருக்க சில சூர்ணங்கள் இப்போ விற்கிறா. ஆன்டி ஏஜிங் க்ரீம்னு பேர். அதை நீங்கள் தடவினேள்னு வச்சுக்கோ, அப்படியே கொழுத்த திருமுகத்தோட காட்சி அளிப்பேள். இதெல்லாம் எதுக்கு வச்சுக்கிறோம்? எனக்கு அமிர்தம் பருகின ஒரு கட்டாட்சம் வேண்டும். ஆனால் ஒன்றும், ஷரீரம் எப்போ அனித்தியம்னு தெரிஞ்சுடுத்தோ அது எப்படி போனாலும் நம்ம கண்டுக்கவே கூடாது. அதுதான் பரம ஞானியாக இருக்கிறவா பாப்பா. அதனால இதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. வெள்ளையானா என்ன, you should always age gracefully. அதாவது வயசாயிடுத்துன்னு ஒத்துக்கிறதுல என்ன தப்பு? என்றைக்குமே நான் என்றும் 16ன்னு சொல்லிக்கிறதுல பெருமையே இல்லையே. சரீரம்னா அது க்ஷீணிச்சுட்டே தான் வரும். ஒரு தக்காளியை ஃப்ரெஷ்ஷாக கடையிலேருந்து வாங்குங்கோ, நல்லா இருக்கும். ரெண்டாவது நாள் கொஞ்சம் சுருங்கும், மூணாவது நாள் இன்னும் சுருங்கும், நாலாவது நாள் சுருங்கிடும். சரீரமும் அப்படியே தான். நம்ம என்ன பண்ணாலும் அது ஒரு நாள் அழியும். அதனால அழியக்கூடிய சரீரத்தை காட்டிலும் அழியாத ஆத்மாவுக்கு வேண்டிய ஞானத்தை தேடுறது தான் ஒரு ஞானிக்கு லட்சணமே ஒழிய, இவ்வளோ பாகவதமோ பாரதமோ கேட்டுட்டோ போகிற வழியில கடையில குடுப்பா அந்த சூர்ணம் ஒன்று இருக்கே அதை குடு அப்படின்னு சொல்லிட்டா இத்தனை நாள் பாகவதம் கேட்டதே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். சுவாமி நீ சொல்றதை பார்த்தா எல்லாத்தையும் விட்டுணுங்கிற மாதிரி சொல்றீர்.
எதெல்லாம் விடணும்னு நம்ம தீர்மானம் பண்ணணும், எதெல்லாம் விடக்கூடாதுன்னு நம்ம தீர்மானம் பண்ணணும். பாகவதத்தை விடக்கூடாது, ஞானம் வாங்குவதை விடவே கூடாது, பாகவதோத்தமர்களுக்கு ஆதித்யம் செய்வதை விடக்கூடாது, பகவானை சேவிப்பதை விடக்கூடாது. உடம்பை பார்த்துக்க வேண்டியது கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதுல கொஞ்சம் நேரத்தை செலவழிக்காமல் இதுல செலவழிச்சுட்டா தேவையில்லை. அதனால அடுத்தது சுதா, சுதான்னு சொல்லக்கூடிய அமிர்தம் வந்தது. அடுத்தது 3 மணிக்கள், கௌஸ்துபம், சிந்தாமணி, சூடாமணி. கௌஸ்துபம் என்பது மணிகள்லேயே சிறந்த மணி, அது பகவானுடைய மார்புக்கு போயிட்டான். சிறந்த மணி சிறந்தவனின் மார்புக்கு சென்றது. சூடாமணி அது எங்க போச்சுன்னார். அதுக்கு தான் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பார்க்கணும். என்னன்னா விஷம் பருகிண்டே வந்தது. அதாவது அந்த அவ வந்து அந்த அந்த பாம்பை பிடிக்கும் போது ப்ரெஸ் பண்றா இல்லையா, அது வலியில விஷத்தை கக்கித்தான், விஷமெல்லாம் மேலே போய் சேர்ந்து கொடுத்தான், அது மழையாக கொட்டித்தான். கீழே ஹாலாஹலம்ங்கிற விஷம் சேர்ந்து கீழேந்து மேலே வந்து கொடுத்தான். ஐயோ இந்த விஷத்தை யார் குடிப்பா, இப்படி இந்த விஷம் இருக்கேன்னு இருக்கும்போது அப்பதான் சிவபெருமான் வந்தாராம். அதை சிவானந்த லஹரியில சொல்றா, நாலம் வ பரமோபகாரகமிதம் துவதேகம் பசூனாம் பதே பஷ்யன் குக்ஷிகதான் சராச்சரகணான் பாஹ்யஸ்திதான் ரக்ஷிதும் சர்வமத்தே பலாய நௌஷதமதி ஜ்வாலாகரம் பீகரம் நிக்ஷிப்தம் கரளம் கலேன கிளிதம் நோத்கீர்ணமேவத்வயா. சிவபெருமான் அதாவது அமிர்தமும் உச்சைஸ்ரவசும் நந்தினியும் அந்த காமதேனுவும் வரும்போது எனக்கு எனக்கு எனக்குன்னு ஓடினவா, இந்த விஷம் வரும்போது மட்டும் வாங்கலை. அப்போ இந்த உலகத்தை ரட்சித்தது யார்? பரம வைஷ்ணவரான பரமசிவனார் வந்து ஹாலாஹலம்ங்கிற விஷத்தை வாங்கி பருகினாராம். இதுல ஒரு சின்ன சரித்திரம் என்ன புராணங்கள், இது பாகவதத்துல இல்லை, புராணத்துல என்ன சொல்றான்னா, அம்பாள் வந்து இடத்த தடுத்து நிறுத்திட்டா, விஷம் உள்ளியும் போல வெளியும் வரல. கராளம் யக்ஷ்வேலம் கபளித கால கலனா ந சம்போஹோ தன்மூலம் தவ ஜனனி தாட்டங்க மகிமா. பகவத்பாதாள் கேட்ட சௌந்தர்யலஹரியில எதுக்கு சிவபெருமானுடைய விஷம் உள்ள போலேன்னார், வயத்துக்கு போயிருக்கணும் இல்லையா, ஏன் கழுத்திலே தங்கிடுத்துன்னார். தவஜனனி தாட்டங்க மகிமா, அவருடைய அர்த்தாங்கினியான அம்பாள் காதுல போட்டுருக்க தடாகத்தின் பெருமையாலையா. ஏன்னா அவர் நித்திய சுமங்கலியா இருக்கிறதுனால காதுல தடாகத்தின் பெருமை அவ ஆத்துக்காரர் கழுத்துல விஷத்தை தங்கி உடம்புல பரவாம வச்சுடுத்து நீலகண்டன் ஆயிட்டார்னார். அப்பேற்பட்ட சம்பு அவர் எடுத்துட்டார். பெருமாள் பார்த்தார், ஐயோ உலகத்துக்காக விஷத்தை குடிச்சிருக்கு இந்த குழந்தை, அதனால சிவபெருமானுக்கு ஏதாவது கொடுக்கணுங்கிறதுக்காக ரெண்டாவது மணி சூடாமணின்னு பேர். சூடாமணியை தூக்கி அவர் கையில கொடுத்தார். அவர் பார்த்தார், அவர் ஏற்கனவே சிக்கையெல்லாம் வெறும் க்ரௌடடாக இருக்குது, ஒரு பக்கம் சந்திரன் இருக்கார், ஒரு பக்கம் கங்கை இருக்கா, இடமே இல்லை. சரி நான் அம்பாளுக்கு தான் எதுவுமே வாங்கியே தருதில்லை, அதனால நீ வச்சுக்கோன்னு கொடுத்தார். அம்பாள் அதை அழகாக ஹேர் கிளிப் மாதிரி ஃபிட் பண்ணிண்டா. அப்படியே ஜாலியாக அப்படி சிவபெருமானும் அவளும் நந்தி மேலே பவனி வந்தா. நந்தி இப்போ மிதிலா நகரத்துக்கு மேலே வருது. அப்போ சீதை கீழே விளையாடின்னு இருக்கா. யாரு விளையாடின்னு இருக்கான்னு அப்படி கீழே பார்த்தா சூடாமணி கீழே வந்துடுத்து. சூடாமணியை சீதை எடுத்து வச்சுட்டா.
பரவாயில்ல அவ வச்சுக்கிட்டோன்னு விட்டா. அந்த சூடாமணியை தான் அவ நேரா ஹனுமான் கிட்ட வழியாக கொடுத்து ராமன் கையில கொடுக்குறார். மொத்தத்துல பெருமாளே ஏதோ தப்பி தவறி ஏதோ கொடுக்கணும்னு நினைச்சாலும் அது திரும்பி எத்தி செய்யும் முழனோடின்னு அவர் கைக்கே வந்துருச்சு. மூணாவது மணி சிந்தாமணி. சிந்தாமணி எப்படின்னா, நான் இது சொன்னேன், நான் ஏதாவது ஒரு நாள் சொல்லலை. எப்போ சிந்தாமணி முதல் நாள் சொன்னேனே சிந்தாமணின்னு. அதை ஆரம்பிக்கும் போது சிந்தாமணி சோம குரு குருர்மேன்னு சொல்லும். பரவாயில்ல, 4-5 பேர் தான் ஞாபகம் வச்சுருக்கா, அது வரைக்கும் நான் பழைச்சேன். அதனால இந்த சிந்தாமணிங்கிற மணி கேட்டதை கொடுக்கும். நீங்கள் அதுக்கிட்ட போய் ஏதாவது கேட்டுட்டேன்னா கொடுக்கும். அதை இந்திரன் வாசலுக்கு கொடுத்துட்டா. அதனால இவ்வளவு விஷயங்கள் வருது. கடைசியா அமுதிலும் அமுதாய் பெண் அமுதாய் ஸ்ரீ மகாலட்சுமி வந்தா. அப்படியே அந்த தாமரையில் உத்பவனமாய் தாமரையாள் அந்த ஸ்ரீ மகாலட்சுமி வரா. அதை தான் தீட்சிதர் கொண்டாடினார். ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் சதா பஜாமி தீனமானவாஸ்ரயம் தியஜாமி சிரதரசம் பத்பிரதாம் க்ஷீராம்புதி தனயாம் ஹரிவக்ஷஸ்தலலயாம் ஹரிணீம் சரணகிசலயாம் கரகமலதிருதகுவலயாம் மரகதமணிமயவலயாம் ஹிரண்மயீம் ஸ்வேதத்வீபவாசினீம் ஸ்ரீகமலாம்பிகாம் பராம் பூதபௌவ்யவிலாசினீம் பூசுரபூஜிதாம் வராம் மாதரமாப்ஜமாலினீம் மாணிக்ய பரணதராம் கீதவாத்ய வினோதினீம் சங்கீதவாத்ய வினோதினீம் கிரிஜாம் இந்திராம் ஷீதகிரணநிபவதனாம் ஸ்ருதசிந்த மணிசதனாம் பீதவசனாம் குருகுஹமாதுலகாந்தாம் லலிதாம் ஹிரண்மயீம். அப்பேற்பட்ட ஸ்ரீ மகாலட்சுமி வந்தாள். யாருக்கு பின்னாடி வந்தார்னார்? சந்திரன் சமுத்திரராஜாவினிடத்திலிருந்து தோன்றிய பிறகு வந்தாள் மகாலட்சுமி. சமுத்திரராஜாக்கு பிள்ளையாக சந்திரன் பிறந்தான். சமுத்திரராஜாவுக்கு பெண்ணாக ஸ்ரீ மகாலட்சுமி பிறந்தாள். ஸ்ரீ மகாலட்சுமிக்கு அண்ணாஸ்தானத்தில் இருக்கான் சந்திரன். அதனால தான் இன்னைக்கும் நம்ம அம்புலி மாமான்னு சொல்றோம். மாமான்னு யாரை சொல்லுவோம்? அம்மாவோடு கூட பிறந்தவனை சொல்லுவோம். எப்போ சந்திரனை மாமான்னு ஒத்துண்டோமோ லக்ஷ்மி அம்மான்னு ஒத்துண்டோன்னு அர்த்தம். எப்போ லக்ஷ்மி அம்மாவோ பெருமாள் தான் அப்பா. மாதாதேவி துவமசி பகவான் வாசுதேவ பிதாமே. ஹிந்தியில சொல்லும்போது கூட சந்தா மாமான்னு தான் சொல்லுவா. அதனால அவர் எப்பேற்பட்ட மாமான சர்வலோகத்துக்கும் நாயகியா இருக்கக்கூடியவளுடைய அண்ணா. சந்திராம் சந்திர சகோதனீம் சதுர்புஜாம் சந்திர ரூபாம் இந்திராம் இந்து சீதலாம் ஆஹ்லாத ஜனனீம் புஷ்டீம் சிவாம் சிவகரீம் சதீம் கேட்டாப்புல இருக்கும். சந்திராம் சந்திர சகோதரீம், அவளே சந்திரனை ஒத்த கிரணங்களை உடையவள், அவளே சந்திரனுக்கு சகோதரி. அதனால்தான் தேசிகன் சாதிச்சார், ஆவிர்பாவ கலசஜலதா வத்வரே வாபி யஸ்யாஹ ஸ்தானம் யஸ்யாத் சரசி ஜவனம் Vishnu வக்ஷஸ்தலம் வா பூமா யஸ்யா புவனம் அகிலம் தேவி திவ்யம் பதம் வா ஸ்தோக பிரக்னைரனவதிகுணா ஸ்தூயசே சா கதம் துவம் சொல்லிட்டு மேலே சொன்னார். அப்பேற்பட்ட ஸ்ரீ மகாலட்சுமி எப்படி இருக்கான்னார், ஆசம்சாரம் விததமகிலம் வாங்மயம் யத்விபூதி யத் ப்ரூபங்காத் குசுமதனுஷ கிம் கரோ மேருதன்வா யஸ்யாம் நித்யம் நயன சதகைரேகலக்ஷ்யோ மகேந்திரஹ பத்மேதாசாம் பரிணதிரசௌ பாவலேஷைஸ்துவதீயைஹினர். அப்பேற்பட்ட ஸ்ரீ மகாலட்சுமி அப்படியே அந்த கமலத்தில் உற்பத்தமானாளாம். ஒரு கேள்வி வரும், சமுத்திரத்துல கமலம் பிறக்குமா? ஓ, சமுத்திரத்திலேருந்து வரா, எப்படி கமலத்தோட வர முடியும்? ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இது உப்பு ஜல சமுத்திரமா இருந்தா வராது. இது க்ஷீர சமுத்திரம் தானே சொல்லியிருக்கோம். அதுல சேற்றில் இருந்ததுனால பகவான் வந்து பண்டொரு நாள் பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பின் நீர்வாரா மானமிலா. நீர்வாரா சேறு இருக்குன்னு சொன்னேன். சேற்றில் விளையக்கூடியதுதான் தாமரை. பங்கஜம் நளினி அப்படின்னு பேரு தாமரைக்கு, ராஜீவம்னு பேர். அதனால் அப்பேற்பட்ட ராஜீவமான தாமரையில் பங்கஜத்தில் தோன்றினாள் மகாலட்சுமி. பத்மஹஸ்தா பத்மாட்சி பத்மசுந்தரி பத்மோத்பவாம் பத்மமுகீம் பத்மநாப பிரியாம் ரமாம் வந்தாளா ஸ்ரீ மகாலட்சுமி வந்தா. அங்க எல்லாரும் நின்றுட்டு இருக்கா. பெருமாள் கூர்மாவதாரம் எடுத்து முடிச்சுட்டு இப்ப சங்கு சக்கரங்களோட அங்க நின்றுட்டு இருக்கார். தேவர்கள்லாம் நின்றுட்டு இருக்கா. பிராட்டி வந்தா, நேர வந்தா பெருமாளை கட்டி பிடிச்சுன்னு மார்பில் உட்காந்துட்டா. இந்த சம்பவம் Vishnu புராணத்துல இருக்கு. பின்னாடி வந்த ஆச்சாரியன் நஞ்சியர் பராசர பட்டர்கிட்ட கேட்டாராம், ஆண்கள் அவ்வளவு பேர் இருக்கும்போது பிராட்டியானவளுக்கு வெக்கமே இல்லாம பெருமாளை வந்து கட்டி பிடிச்சுன்னு மார்பில் உட்காந்துட்டான்னு சொல்றீரே, அவளுக்கு வெக்கம் இல்லையான்னு கேட்டார். அதுக்கு பராசர பட்டர் பதில் சொன்னாராம், பெண்களின் கோஷ்டியில் வெட்கம் அவளுக்கு எதற்கு? தேவர்கள்லாம் நீ ஆண்கள்னு சொல்ற, ஆனா லோகத்துல எல்லா பெண்களும் பெண்கள், எல்லா ஆண்களும் பெண்கள். பெருமாள் ஒத்தந்தான் புருஷன், அதனால அவனுக்கு புருஷோத்தமன்னு பேர். இந்த பழைய காலத்துல என்ன பண்ணுவான்னா, பெண் பிறந்து விட்டால் அந்த மாமியாரானவள் மருமகளை ரொம்ப கொடுமைப்படுத்துவோம். ஆனா அந்த மாமியாருக்கு கொஞ்சம் விஞ்ஞானம் தெரிஞ்சுடுத்துன்னு வச்சுங்கோ, படுத்தவே மாட்டா. ஒரு பெண் பிறப்பதற்கு காரணம் திருத்தகப்பனார் தான், அம்மா காரணமே கிடையாது. XX அப்படின்னு ஒரு பெண்ணுக்கு இருக்கும், ஆணுக்கு XY அப்படின்னு இருக்கும். ஆண் கிட்டேந்து இருக்கக்கூடிய ஒய் பெண் கிட்ட இருக்கக்கூடிய எக்ஸ் சேர்ந்துதானே XY ஒரு பிள்ளை பிறந்துரும். ஆண் கிட்ட இருக்கக்கூடிய எக்ஸ் பெண் கிட்ட இருக்கக்கூடிய எக்ஸ் சேர்ந்துட்டான XX பெண் பிறந்துரும். அதனால ஆண் பிறப்பதற்கும் காரணம் ஆண், பெண்ணாக குழந்தை பிறக்கிறதுக்கும் காரணம் ஆண். அதனால அந்த மாமியாருக்கு கோபம் வரணும்னா பிள்ளை கிட்ட தான் வரணுமே ஒழிய மருமகள் கிட்ட வரக்கூடாது. முதல்ல கோபமே வரக்கூடாது. ஏன்னா ஸ்திரீன்னு பேரு, ஸ்ரீன்னு பேரு ஒரு ஸ்திரீக்கு. அதனால பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோன்னு சொல்றா இல்லையா, ஒரு ஒரு ஆணோ பெண்ணோ நம்ம அவாவாளுக்கு வேண்டிய மரியாதையை கொடுக்க தெரிஞ்சுண்டாதான் சமுதாயமானது வளரும். மேலே இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ XX அப்படின்னு பெண்ணுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. வாஸ்தவமாக வேடிக்கையாக பார்த்தா ஆணுக்கு என்னன்னு இருக்கணும், ஒய் ஒய்ன்னு இருக்கணும். ஆனால் எக்ஸ் ஒய்ன்னு இருக்குது. ஆனால் ஒய் ஒய் யார்கிட்ட இருக்குன்னார்? நான் சொல்லுவேன் எப்போது நாராயணன் கிட்ட தான் இருக்குது. எக்ஸ் எக்ஸ் எப்போ பெண்ணுக்கிட்ட இருக்கோ புருஷோத்தமன் கிட்ட தான் ஒய் ஒய் இருக்கும். அதனால தான் அவர் தான் சர்வலோகேஸ்வரன். அதனால அப்பேற்பட்ட ஸ்ரீ மகாலட்சுமி வந்தாளாம். இதை புரந்தரதாசர் வாழ் ரொம்ப அழகாக கொண்டாடுறார். சமுத்திரராஜாங்கிற அவ அப்பா யாரு? அந்த மகாலட்சுமியுடைய அப்பா.